ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ரேஷன் துவரம்பருப்பை வச்சு ஒரு சட்னி பண்ணிடலாம். இதை வந்து ஏற்கனவே நான் வந்து சுத்தமாக கழுவிட்டு வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். அதுலேருந்து வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வதக்க தான் போகிறோம். அடுத்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறைய கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இது தாளிக்கிறதுக்கு ஒரு 5 காஞ்ச மிளகா வந்து காரத்துக்கு எடுத்திருக்கேன். அடுத்து பூண்டு நல்லா ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு 10-12 பூண்டு பல் இருக்குது. ஒரே ஒரு தேங்காய் சில்லு. இவ்வளோதாங்க இது தேவையான ஐட்டம். இது வந்து ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு இந்த சட்னி கிடைக்கும். அடுத்து கொஞ்சமாக வந்து புளி, ஒரே ஒரு கொட்டை புளியாங்கொட்டை சைஸில் கொஞ்சமாக புளி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். இப்போது கேஸில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் காயட்டும். இதில் கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவு ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். அடுத்து இந்த ரேஷன் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு வந்து ரொம்பவே வந்து சத்து அதிகங்க. நம்ம வந்து வாங்கி வச்சோம்னா ஒரு மாதத்துலேயே வந்து வந்துடும். அந்த அளவுக்கு வந்து கவர்மெண்ட்டில் வந்து சத்தான பருப்பு தான் போடுறாங்க. ஆனால் நம்ம வந்து யாருமே வந்து பயன்படுத்துறது கிடையாது. சாம்பார் வச்சோம்னா ஒரு ஃப்ளேவர் வரும்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது யூஸ் பண்ணுறது இல்லை. நம்ம வந்து இது சட்னியாகவும் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். இப்போ இந்த பருப்பை வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். நீங்கள் ஃப்ரீயாக வெயில் அடிக்கும்போது, ஃப்ரீயாக இருக்கும்போது இதை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து அப்படியே வந்து லெமன் சாதம், புளி சோறு செய்யும்போது கூட நம்ம வந்து கடலப்பருப்புக்கு பதில் இதை வந்து பயன்படுத்தலாங்க. தாளிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிப்போம் இல்லைங்களா சில பொருட்களுக்கு, அதுக்கு பதில் வந்து இந்த பருப்பை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கும் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே வந்து காஞ்ச மிளகா போட்டுப்போம். நல்லா வறுப்படட்டும். நல்லா பொன்னிறமாக வதக்கிடுங்க, ரொம்ப கருகு விட்றாதீங்க. பருப்பு நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இதுலேயே வந்து நம்ம கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இந்த மாதிரிலாம் எண்ணெயில் வந்து பொரிச்சா மாதிரி செய்யும்போது நல்லா மணமாக இருக்கும் துவையல் சட்னி. நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதுலேயே வந்து பூண்டை போட்டுக்கலாம். பூண்டும் புளியும் போட்டுப்போம். நல்லா வதக்கி விட்டுருவோம். பெருங்காயம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுப்போம். நல்லா வதக்கி விட்டுருங்க.
நல்லா ஒரு கண்ணாடி பதத்தில் வதங்கட்டும். ரொம்ப வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. இதே சட்னியை நீங்கள் வந்து சாம்பார் வெங்காயத்தில் செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட் அமக்கலமாக இருக்குங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு, அதில் நான் செய்கிறேன். முதல்ல தேங்காவை வந்து ஒரு துருவு துருவிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து இப்படியே முழுசாக போட்டு அரைச்சோம்னா உருண்டை உருண்டையாக ஒரு ஒரு டைம் வந்து அப்படியே அங்கங்கே சரியாக அரைப்படாமல் நிற்கும். நம்ம ஒரு துருவு துருவிட்டு போட்டு அரைக்கும்போது நம்மளுக்கு கரெக்டான ஸ்ட்ரெச்சர் கிடைக்கும். பாருங்கள், துருவியாச்சு. அது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அவ்வளோதாங்க, போதும். ரொம்ப வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக பச்சை வாசனை போட்டால் போதும். இந்த சூடு கடாயிலேயே அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் அப்படியே இருக்கட்டும். ஆறின பிறகு அரைச்சிருவோம். அது ஆறுறதுக்குள்ளே கொஞ்சமாக வந்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிப்போம் கொஞ்சமாக. கேஸ் ஆன் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டு தீயை குறைச்சி வச்சுருங்க. ஐயில் வச்சுட்டு தாளிக்கும் போது அந்த அனல் பட்டு தீ பிடிக்க வாய்ப்பு இருக்கும். அதனால் தாளிக்கும் போது எண்ணெய் காயிற வரல வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி பிடிச்சிக்குங்க. அப்போ தான் வந்து இந்த நெருப்பு வந்து இதில் பட்டு குப்புன்னு தீ பிடிக்காது. அவ்வளோதான், கடுகு பொரிஞ்சிருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலையை வந்து இப்போ போடுங்க. இப்படி தான் தாளிக்கணும். கேஸ் எரியும் போதே நீங்கள் கருவேப்பிலை போட்டிங்கன்னா இதோட இது பட்டு டக்குன்னு வந்து நெருப்பு பிடிச்சிக்கும். அதனால் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு போட்டால் போதும். சும்மா பொரிஞ்சாலுமே போதும் கருவேப்பிலை. தாளிக்க கூட தெரியாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து பிகினர்ஸுக்கு வந்து சில பசங்க, சின்ன வாலிப பசங்க வந்து நெருப்பு எரியும் போது போட்டுட்டு குப்புன்னு தீ பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் வயசு பசங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. நல்லாவே ஆறிடுச்சுங்க. இப்போ ஜாரில் போட்டுடலாம். இப்போ ஜாரில் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுப்போம். அவ்வளோதாங்க, அரைச்சாச்சுங்க. சட்னி நல்லா மணமாக ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ இந்த கட்டியாக வந்து இப்படியே கூட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை சாதத்துக்கு வந்து சைடிஷாக கூட வந்து கூட்டு இல்லாத டைமில் இந்த மாதிரி பருப்பு வீட்டில் இருக்கும், இதை வச்சு நம்ம வந்து துவையல் வந்து சைடிஷாக வச்சோம்னா ரொம்பவே நல்லதுங்க. இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கினோம்னா சட்னி கட்டியாக வச்சா துவையல். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஜாரை கழுவி ஊற்றி கலக்கலாம். ஓரளவுக்கு திக்காக தான் இருக்குது. 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கூட கூட சட்னி கொஞ்சம் வரும். இப்போது இதில் தாளிப்பை போட்டுடலாம்.
அவ்வளோதாங்க. இந்த ஹெல்த்தியான சட்னியை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உண்மையாலுமே ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே 10 இட்லி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். வீட்டில் துவரம்பருப்பு, ரேஷன் துவரம்பருப்பு இருந்துச்சுன்னா வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் துவையல் பண்ணுங்கள், சட்னி செய்யுங்க, நல்லாவே பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.